தஞ்சையில் நடைபெற்ற சிங்.துரை இல்ல திருமண வரவேற்பில் aiadmk பொதுச் செயலாளர் purachithaai chinnamma பங்கேற்று மணமக்களுக்கு ஆசி வழங்கி சிறப்பித்தார். தஞ்சை தமிழரசு திருமண மகாலில் இன்று நடைபெற்ற சிங்.துரை இல்ல திருமண விழாவில் கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma கலந்து கொண்டார். அப்போது purachithaai சின்னம்மாவிற்கு மணமக்கள் குடும்பத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மணமேடைக்கு சென்ற aiadmk பொதுச் செயலாளர் purachithaai chinnamma சிங்.துரையின் மகனும் மணமகனுமான சிங் டி ஆர் பிரவீன், மணமகள் பி எல் ஸ்வர்ணமால்யா ஆகியோருக்கு பூங்கொத்து கொடுத்து மணமக்கள் நீடூழி வாழ வாழ்த்து தெரிவித்தார். மணமக்கள் ஆசி பெற்ற போது அவர்களுக்கு purachithaai chinnamma மலர் தூவி ஆசி வழங்கினார்.